தந்தை மகன் விவகாரத்தில் சாத்தான்குளத்தில் நடந்ததுக்கு நாடே கொந்தளிச்சுது, கொந்தளிக்க வைத்தார்கள்.
சாத்தான்குளம் வைத்தார்கள், அதான் சார் மேட்ரு.
இன்னைக்கு கொந்தளிக்காமல் இருக்க வைக்கிறாங்க.
ம்
அன்னைக்கு பேசின வாய் தானே சார், அன்னைக்கு லபலபன்னு பேசின வாய் அன்னைக்கு பேசியதுக்கு ஒரு காரணம் இருந்தது, அது பின்னால். இன்னைக்கு பேசாமல் இருக்கிறதுக்கு அந்த வாய்கள் ஒரு காரணம் இருக்குது.
ம்
பட் ஆனால் சூத்திரதாரி ஒரே ஆள், அங்கே தான் ட்விஸ்ட்டு. ஒரு ஆள் தான் நினச்சா பல விஷயங்களை பேச வைக்கிறாங்க, ஒரு ஆள் தான் நினச்சா பல விஷயங்களை பேசாமல் இருக்க வைக்கிறாங்க. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறை என்பது ஒரு கடவுளுக்கு நிகரானவர்கள். ஐயோ என்னை காப்பாற்றுங்க, என்னை ஒருத்தன் குத்தம் வரான் அப்படின்னா கடவுள் வந்து ஏய் இதை புடின்னு சொல்ல மாட்டார். காவல்துறைக்கு ஃபோன் பண்ணால் பத்து நிமிஷம் காவல்துறை வந்து எதாவது இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வாங்க பேசிக்கலாம். அடக்க முடியாத பொண்டாட்டி புருஷனை கூட ஏய் கவனிங்க பேசாதீங்க வாங்க எல்லாம் ஸ்டேஷனுக்கு வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிற பவர் காவல்துறைக்கு இருக்குல்ல. அப்போ எளிய மக்கள் யாரையும் நம்புவான்? நீதிமன்றத்தை நம்புவானா? இமீடியட்டாக ரிலீஃப் நம்மளை காப்பாற்றுவதற்கு ஒரு நபர்கள் கடவுளால் படைக்கப்பட்ட கடவுளர்கள் இவர்கள். கடவுளே இன்னைக்கு பாசக்கயிறோட சுற்றுறான்னா நம்ம என்ன சொல்கிறது? ஒரு எளியவரோட நம்பிக்கையை இந்த அரசாங்கம் எப்படி காலில் போட்டு மிதிக்குது பாருங்க. ஒரு ஒரு ஸ்பெஷல் பார்ட்டின்ற முறையில் ஒட்டுமை அடிக்கிறதும் பைப்பால் இருக்குது சார். Cinema வில் தான் சார் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
ஆமாம்.
ஒரு அக்கா, போலீஸ் அக்கா, நல்லா அப்படி பான் பராக போட்டு இப்படி தட்டி அப்படி வாயில் போட்டுக்கின்னு பின்பக்கத்தை ஏதோ சொருவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நடந்திருக்கு. மிளகாத்தூளை எடுத்து வாயிலும் பிறப்புறுப்பிலும் போட்டதற்கான ஆதாரங்களுக்குன்னு நம்ம சொன்னால் பரவாயில்ல, நீதிமன்றம் சொல்லுது.
ம்
ஸ்பெஷல் டீம் எப்படி விசாரிச்சதுன்னா சோஷியல் மீடியாக்களை பார்த்துட்டு ஸ்பெஷல் டீமே அவங்களுக்கான ஒர்க் ஆர்டர் எடுத்து விசாரிச்சுட்டாங்க. இப்படி சொல்லாமா சார்? போலீ போலீஸ் வந்து கோர்ட்டில் சார் ஏற்கனவே கோர்ட்டு சொல்லிச்சு, ஐயோ கவர்மெண்ட்டு வந்து கோர்ட்லையாவது கொஞ்சம் ஜென்யூனாக நடந்துங்க அப்படின்னு சொல்லிச்சுல்ல. ஸ்பெஷல் டீமே சோஷியல் மீடியாக்களை பார்த்து அவங்களாம் அந்த கேஸ் எடுத்துனாங்களாம். அதான் ஜட்ஜி கேட்டார், போலீஸ்காரங்க லஞ்சம் வர மாதிரி எத்தனையோ சோஷியல் மீடியாவில் வருது, இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்துட்டீங்களா, என்னது இது, உங்களுக்கு யார் டூ டியூட்டி அலோகேட் பண்ணுது, எஃப்ஐஆர் போடாமல் எப்படி நீங்கள் இன்வெஸ்டிகேஷனை தொடங்கினீங்கன்னாரு. ஒரு அக்யூஸ்டை பிடிச்சி மிளகாத்தூளை வாயில் போடலான்னா காதில் போடலான்னா செந்தில் பாலாஜிக்கு நவது வாரத்தில் நீங்கள் போட்டுக்கணுமே. ஒரு காலம் ஈடிக்கு அது தெரியலையோ, நம்ம போலீஸ்கிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்துருக்கணுமோ? அப்படி செந்தில் பாலாஜியை நம்ம கணக்கு எடுத்தோம்னா செந்தில் பாலாஜியை பார்த்தவங்களுக்கெல்லாம் மிளகாத்தூள் கொடுக்கணும் போலக்குதே. இது என்ன கொடுமை இல்லை இது? இந்த கொடுமையை தாண்டி அந்த போலீஸ்காரங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் எங்கள் புருஷனுங்க வீட்டை விட்டு வந்தாங்க. இப்போ நான் தான் போலீஸ் ஃபேமிலி, எங்கள் வீட்டை விட்டுலாம் இது பண்ணாங்க, அவங்கள வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்து தப்பு கைது பண்ணது சஸ்பெண்ட் பண்ணது தப்புன்னு. இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு. ஒரு ரெண்டு போலீஸ் அந்த ஒரு பில்லர் மாதிரி இருக்குது, அதில் கட்டி வச்சுட்டா உட்கார வச்சுட்டு அடிக்கிறாங்க.
ம் ஆ
இதெல்லாம் மனித மாண்புக்கே அப்பாற்பட்டதில்லை சார். இப்போல்லாம் நாகரிகம் வளர்ந்து நம்ம ஸ்காட்லாந்து போலீஸுக்கு தாண்டி எவ்வளோ தூரம் தாண்டினாங்கன்னு தெரில. இதான் மெத்தடா? இன்றைக்கி வந்து நிவாரணம் தரேன், அது தரேன், இது தரேன்லாம் அந்த உயிர் போன உயிர். சரி, நாளைக்கு இப்போ இன்னசென்ட்னு வந்துடுச்சு சார்.
ம்
ஏன்னா அவங்க ஏதோ ஸ்கேன் சென்டருக்கு போனாங்க, அங்கே போனாங்க, இங்கே போனாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. சரி, இவன் யாரையோ ஒரு தம்பியை விட்டு வண்டி வச்சா எடுத்து பார்க் பண்ணாங்கலாம் சொல்கிறாங்க. யாரோ மேபி இதில் ஒரு நாலஞ்சு பேர் இவங்க விசாரணை வளையத்தில் இருக்காங்கல்ல, இவங்களை இவங்களுக்குள்ளாகவோ அல்லது இவங்களை தாண்டியோ ஒருத்தர் இந்த இன்வால்வ் ஆகியிருந்தான்னு வச்சுங்களேன், இந்த உயிர் ஒரு இரவு முழுக்க அடி வாங்கி, பல மணி நேரம் அடி வாங்கி, அந்த உயிர் சிறுக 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 இழந்து ஒரு கட்டத்தில் மூர்ச்சியாகி சாவறான்னா அது எவ்வளோ பெரிய கொடுமை சார் அது. நீங்கள் எவ்வளோ ஒரு நூறு கோடி நிவாரணம் கொடுங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு ஜஸ்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் செத்துடுறாங்க, அதுக்கு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் நிவாரணம் தரும். ஒரு செகண்ட், அது ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் சார். சார் பல மணி நேரம் அவன் சித்திரவதை அனுபவிப்பலாம், அதுக்கு என்ன நீங்கள் விலை வைக்கிறீங்க? சட்டம் சொல்லுது சார், ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லுது, நாங்கள் சில உரிமைகளை கொடுத்துருக்கோம், அந்த உரிமைகளை பறிப்பதற்கு சட்டத்துக்கு தான் உரிமை இருக்குது. இப்போ எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு வந்து டாஸ்மார்க்கில் வந்து ஊழல் நடக்குது, பிடிச்சிடலாமா பிடிச்சிடலாமா கதையா? இவர் தான் முக்கியமானவர், இவர் தான் அதுக்கு அமைச்சர், ம் இழுத்து வாருங்கள் அவரை, தண்டனை நிறைவேற்றுங்கள் சொல்ல முடியுமா சார்? ஒரு ஆட்சி அதிகாரத்தை எப்படி நடத்தணும், முடிஞ்சால் நம்மளால் நடத்தணும், முடியலன்னா போயிட்டு யார்கிட்டயாவது கொடுத்துட்டு போயிடணும். எதுவுமே இல்லாமல் என்ன கீழே இருக்கிற அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதே நீங்கள் படிக்கிறீங்க. ஆமாம் ஏப்பா அந்த எல்லா கோடையும் அழிங்க, முதல்ல இருந்து கோடு போடுவோன்னா ஆமாம் ஆமாம் அழிச்சிட்டு முதல்ல இருந்து கோடு போடுங்க, இதுதான் கரெக்டுன்றீங்க. அப்போ இது எப்படி சரியாக இருக்கும் சார்? அதாவது இது ஏழை மக்கள் வடிக்கிற கண்ணீர், நீங்கள் சாமி கடவுள் பாவம் புண்ணியம் இதெல்லாம் விடுங்க சார். ஏழை மக்கள் வடிக்கிற கண்ணீருக்கு ஒரு பவர் இருக்குது சார், அந்த இயற்கைக்கு ஒரு பவர் இருக்குது, ஒரு கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு பவர் இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி இந்த ஜனங்க இப்படி முறையுமிட்டா நல்லா இருக்குமா சார்? இது இன்றைக்கி வந்து தன்னை அடமானம் வைத்துக் கொண்டவர் விற்று கொண்டவர், ஏன் இப்போ மட்டும் நடக்குதா? அப்போ நடந்தது தெரியுமா? டேய் என்னடா இது? ஏ உண்மையிலே நீங்களாம் மனுஷனுங்களா, இல்லை சோறை தான் திங்கிறீங்களா, இல்லை வேற எதுனா திங்கிறீங்களா? அப்போ நடந்தது, அப்போ நடந்தா இப்போ நடந்துடலாமா? என்னது இது சார்? அவன் அவன் வீட்டில் எவனாவது இந்த மாதிரி காவல்துறை அட்ராசிட்டியில் செத்தான்னா அப்போ தெரியும் சார் உங்களுக்கு. சில பேர் இன்னைக்கு அறிக்கை விடுறாங்க, வருத்தமளிக்கிறது, மனவேதனையாகிறது, என்னால் ஏற்றுக்கொள்ள நீ ஏற்றுக்கினா ஏற்றுக்கலாம், இல்லை நடந்தது நடந்தது தானே. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இவங்களுக்கு மட்டும் எப்படி ஸ்பெஷலாக மோல்டு பண்ணி யாராவது கொடுத்தாங்களா தெரில. ஒரு தோழமை சுட்டுதல் பண்ணுகிறேன்.
அப்புறம் வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிறது, இதையெல்லாம் தவிர்த்திருக்கலாம். இந்த நடவடிக்கை கொஞ்சம் ஆறுதல் அளிக்கிறது. அங்கே அழுதுனுங்கிறான் ஊரே. மக்கள் வந்து தன்னிச்சா பெண்கள்லாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? இதுவரை அந்த மாதிரி நான் பார்த்ததில்லை. அந்த வீட்டில் இருக்கும் பேசுவாங்க. எல்லா பெண்களும் இன்னைக்கு வீதிக்கு வந்திருக்கிறார்கள். இந்த அநியாயத்தை எப்படியா செஞ்ச, எவனையா இழப்பீடு என்னையா என்னையா உயிர் எப்படியா கொடுப்ப அப்படின்னு இன்னைக்கு பெண்கள் பேசுகிறாங்க சார். சாதாரணமாக இவன் அரசியல் கட்சி தலைவர் என்ற பேரில் வருத்தம் அளிக்கிறது. இதை தவிர்த்திருக்கலாம். இருந்தாலும் காவல்துறை மீது எடுத்த நடவடிக்கை சற்று ஆறுதல் அளிக்கிறது. நீ போய் கேள, ஏம்மா உன் புள்ளைய வந்து கொண்டுட்டாங்க, போலீஸ்காரங்க ஒரு அஞ்சு பேரை வந்து இன்னைக்கு கைது பண்ணிட்டாங்க, உனக்கு ஆறுதலான செருப்பு கைட்டுப்பான். அடி செருப்பால எங்கடா வந்து ஆறுதல் அளிக்குது? எத்தனை பேர் ஜெயிலுக்கு போனாடா? என் புள்ள புள்ள தரடா, என் வீட்டுக்கு முதல் புள்ள, நான் கணவர் இல்லை, என் குடும்பத்தை வழிநடத்துறவன், நான் செத்தா கொல்லி போறோம்டா முட்டா பையில அப்படின்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? ஒரு தாய்க்கு, ஒரு வயதான தாய்க்கு மகன் கொல்லி போடலாம் சார். வாழுகின்ற காலத்தில் வந்து மகனுக்கு ஒரு தாய் கொல்லு போடுகிற நிலைமைக்கு நீ கொண்டாந்து விட்டல்ல. இது இயற்கையாக நடந்திருந்தா கூட சரி அப்படின்னு நாம் சொல்லலாம். ஒரு செயற்கை, ஒரு அத்துமீறல், ஒரு அதிகார திமிர் அதில் நடந்தது எப்படி நாம் வந்து ஒத்துக்க முடியும்? இவனுங்க சொல்கிறானுங்க ஆறுதல் அளிக்கிறது. இருக்கிறண்டா மாப்பிள்ளை, உங்களுக்கெல்லாம் இருக்குதுடா, இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல.